இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
VIP பிள்ளைகளுக்கு வில்லங்க நோய், உயிர் பயத்தில் நடுங்கும் மாணவர்கள். உங்க ஊர்லயும் இருக்கலாம், ஜாக்கிரதை! அரசு கொடுத்த அதிர்ச்சி எச்சரிக்கை. இந்தியாவை அலறவிடும் திரிபுரா சம்பவம். திரிபுரா இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றாகும். திரிபுராவில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகமாக இருந்து வருகிறது. இது குறித்த புகார்கள் அடிக்கடி எழுந்த நிலையில் திரிபுரா எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் அம்மாநிலத்தில் உள்ள 220 பள்ளிகள் மற்றும் 24 கல்லூரிகள் என பல கல்வி மையங்களில் பயிலும் மாணவர்களிடம் HIV சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. மாநிலத்தில் இருக்கும் 164 சுகாதார மையங்களிலிருந்து இந்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. மாநிலத்தில் இருக்கும் 164 சுகாதார மையங்களில் இருந்து இந்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் திரிபுராவில் கடந்த 2007 முதல் 2024 வரையிலான 17 வருட புள்ளி விவரங்களின்படி சுமார் 828 மாணவர்கள் HIV தொற்று நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக திரிபுராவின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அரசு வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், திரிபுராவில் 828 மாணவர்கள் HIVயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 47 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது நாட்டின் பல்வேறு பகுதியில் உள்ள பிரபலமான பல்கலைக்கழகங்களுக்கும் திரிபுராவிலிருந்து மாணவர்கள் வெளியூர்களுக்கு படிக்கச் சென்றிருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களை கண்டறிந்து மீண்டும் சொந்த மாநிலத்திற்கே திரும்புமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் HIV பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்களில் பலர் போதைக்கு அடிமையாகியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. ஒரே ஊசி மூலம் பலர் போதை மருந்தை உடலில் செலுத்திக் கொள்வதால் HIV பரவியிருக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. திரிபுரா பாதிப்பு தொடர்பான அம்மாநில அரசு வெளியிட்ட இத்தரவுகளும் பெரும் அதிர்ச்சிக்குரியதாகவே இருக்கிறது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். HIV virus முதலில் மனிதர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை தாக்குகிறது. வெள்ளை அணுக்களை முற்றிலுமாக அழித்து விடுகிறது. HIV நோய் பாதிப்பு பாதுகாப்பற்ற உடலுறவு மூலமாக பரவுகிறது. இது தவிர ஒரே ஊசியை பலர் பகிர்ந்து கொள்வதன் மூலமும் பரிசோதிக்கப்படாத இரத்தத்தை உடலில் ஏற்றுவதன் மூலமும் இந்த கொடிய நோய் பரவ வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.
HIV AIDS থেকে নিজেকে রক্ষা করার জন্য আমাদের HIV এবং এইডস সম্পর্কে জানা খুবই গুরুত্বপূর্ণ।
বলা হয় যে প্রতিকারের চেয়ে প্রতিরোধই উত্তম।
কেননা HIV অথবা এইডস এর ক্ষেত্রে প্রতিরোধই কিন্তু একমাত্র নিরাময়, কারণ এইচআইভির এখনো পর্যন্ত কোনো সুনির্দিষ্ট নিরাময় নেই। HIV অথবা এইডস সম্পর্কে আরও জানতে ডায়াল করুন আমাদের টোল ফ্রি নম্বর 1097 অথবা আজই আপনার নিকটবর্তী হাসপাতালে অবস্থিত আইসিটিসিতে যোগাযোগ করুন। স্মার্ট হন, সচেতন হন এবং নিরাপদ থাকুন।
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.